Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியும் கூட. நான் அதுக்கு வந்து சஃபோலா oats எடுத்திருக்கேங்க. இந்த oats வந்து நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட் கப்பில் நான் ஒரு 1.5 கப்பு போல் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் நான் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். அதே 1.5 கப்பு ரவை எடுத்திருக்கேங்க இதே கப்பில். அப்புறம் தயிர் வந்து மில்கி மிஸ்ட் தயிர் தான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 1.5 கப்பு வருங்க. அதே மாதிரி ஈக்குவலாக தான் எடுத்திருக்கேன் மூணுமே. இப்போ நம்ம ஓட்ஸை வந்து வேற ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. அதோடையே எடுத்து வச்சுருக்கேன் அந்த வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் ஓகே, அந்த ரவையும் அதில் போட்டுக்கலாம். போட்டு தயிரும் எடுத்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ மூணு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணால் போதும், நிறைய தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த அளவு கரெக்டான பதம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துவிட்டு நான் ஒரு பெரிய ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. கலந்துவிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு தான் எடுத்தேன். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, oats, ரவை, தயிர் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக போட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். அதோடு வந்து காஷ்மீர் சில்லி மிளகா ஒரு 4 மிளகா போட்டிருக்கேங்க. இது காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், மாவு இப்போ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இப்போ கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கேரட் ஒன்று எடுத்து நல்லா துருவி எடுத்துருக்கேங்க. அப்புறம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மல்லித்தழை ஒரு கைப்பிடி. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ கேரட்டை அந்த பாத்திரத்தில் போட்டாச்சு. பெரிய வெங்காயமும் மல்லி இலையும் எல்லாம் மூணும் சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மாவோடு ஊற்றி செய்கிறதுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியில் அதோடு நம்ம மேலே தூவி விட்டோம்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. காலையில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இல்லை, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு கலந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்ததாக வந்து நம்ம சுட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ இதில் இன்னொரு பொருள் சேர்க்கணுங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம சுடுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்திருக்கேங்க. பேக்கிங் சோடா வந்து எதுக்கு போடுறதுனா கொஞ்சம் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்கு வேண்டி தான் போடுறது. நான் வந்து இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் சோடா சேர்த்திக்கோங்க.
இப்போ நல்லா இதை கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பேன் வச்சு நம்ம இதை ஊற்றி எடுத்துக்க போகிறேன். நான் வந்து இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேங்க. வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா கீழே வந்து கொஞ்சம் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பேனில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ ஒரு லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், ஹையில் வைக்காதீங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு நல்லா பஃபியாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டான oats ஊத்தாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான டிஃபனாக காலையில் செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு ப்ளைட்டுக்கு மாற்றியாச்சு. அதே மாதிரி அடுத்ததும் நான் ஊற்றிருக்கேன். ரொம்ப சாஃப்டான oats ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நான் அதுக்கு வந்து ஒரு சைடிஷாக ஒரு கார சட்னி தான் பண்ணியிருக்கேன். இந்த கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட வச்சு சாப்பிடும்போது ஹெல்த்தியான கொஞ்சமாக சோயாவும் வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.